நாம் தமிழர் கட்சியில இருக்கும் போது நாம் தமிழர் கட்சி சார்பில் பல ஊடகங்கள்ல போய் பேசியிருக்கிறாரு. அப்போதெல்லாம் அவர் வந்து பல இடங்கள்ல வந்து தான் தோன்றித்தனமாக தனிநபர் கருத்துக்களை தான் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அது எல்லாமே இன்னைக்கு ஊடக பதிவா நம்ம கையில இருக்கு. அதுல அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, கலைஞர் மகன் ஸ்டாலின் மட்டும்தான் முதலமைச்சர் ஆகணுமா? அது என்ன கலைஞர் மகள் கனிமொழி மட்டும்தான் வந்து பொதுச் செயலாளர் ஆகணுமா? மத்தவங்க எல்லாம் கட்சியில இல்லையா? மத்தவங்க எல்லாம் ஆகக்கூடாதா அப்படிங்கிறதையும் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் தான் கேட்டிருக்கிறார். அது என்ன வாய், இது என்ன வாய் அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்கறது போல நம்மளும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த மாதிரி அவர் வச்ச ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஒரு முன்னுக்கு பின் முரணான, அவர் ஏற்கனவே சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம், பச்சோந்தித்தனம் அப்படிங்கிற எல்லா வார்த்தைகளும் அவருக்கு பொருந்தும் அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. இல்ல அதான், அது அதிகாரத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னா என்ன வேணாலும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இந்த எண்ணம் எப்போதுமே வந்து திமுக இருக்கு. போனவனே அதே குட்டையில ஊர்ன ஒரு மட்டையாக மாறி இருக்கிறார் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல ஒரு நேர்காணல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியை ரொம்ப இழிவா பேசியிருக்காரு. ஏன்னா அவரும் கட்சியில நிறைய நாட்கள் பயணிச்சதுனால அவர் கட்சி விஷயங்களை நிறைய வெளிப்படையா பேசியிருக்காரு. இந்த காணொலி நீங்க பாத்தீங்களா? அதுல தொடக்க செய்தியா என்ன சொல்லுவாங்க?
தொடக்கத்துல அவர் வந்து நான் பார்த்தேன் அந்த காணொலிய. ஏன் அதை பாக்குறதுக்கு நேரிட்டுச்சு அப்படின்னா, எங்களுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் வந்து அதே ஊடகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுல அவருடைய கேள்வியை வைத்துதான் அண்ணனிடம் வந்து கேள்வி கேட்கப்படுது. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவதூறு, ஆபாசம், வக்கிரமான பேச்சு அப்படின்னு ஒரு தொடர் குற்றச்சாட்டை எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது வைச்சதை என்னால பார்க்க முடிஞ்சது. அது எல்லாத்துக்கும் விட அவர் வந்து இன்னைக்கு வந்து முதல் கேள்வி வந்து என்ன கேட்கிறாங்க அவங்க கிட்ட அப்படின்னா, அந்த சின்னவர், அதாவது மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ அடுத்த துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட போறாங்க, அது எப்போ அப்படின்னு கேட்கும் போது நாங்க எல்லாரும் வந்து கேட்டிருக்கோம், வேண்டி விரும்பியிருக்கோம், அந்த மாதிரி சீக்கிரம் முதலமைச்சர் வந்து அதற்கு ஒப்புக்கொள்வாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் நாங்க என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இவங்க வந்து கேக்குற மாதிரி கேக்குறதும் அவங்க நான் குடுக்குற மாதிரி குடுக்கறதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையா தான் இருக்கு. அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. கண்ணு கெட்ட என்ன சொல்லுவாங்க, கண்ணு கெட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு உங்களுடைய சின்னவர் தான் அடுத்து வரப்போறாருன்னு.
அப்புறம் சூரியன்
ஆனா அதே மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்கும் போது நாம் தமிழர் கட்சி சார்பில் பல ஊடகங்கள்ல போய் பேசியிருக்கிறாரு. அப்போதெல்லாம் அவர் வந்து பல இடங்கள்ல வந்து தான் தோன்றித்தனமாக தனிநபர் கருத்துக்களை தான் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அது எல்லாமே இன்னைக்கு ஊடக பதிவா நம்ம கையில இருக்கு.
அதுல அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, அது என்ன கலைஞர் மகன் உதயநிதி, கலைஞர் மகன் ஸ்டாலின் மட்டும்தான் முதலமைச்சர் ஆகணுமா? அது என்ன கலைஞர் மகள் கனிமொழி மட்டும்தான் வந்து பொதுச் செயலாளர் ஆகணுமா? மத்தவங்க எல்லாம் கட்சியில இல்லையா? மத்தவங்க எல்லாம் ஆகக்கூடாதா அப்படிங்கிறதையும் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் தான் கேட்டிருக்கிறார். அது என்ன வாய், இது என்ன வாய் அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்கறது போல நம்மளும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த மாதிரி அவர் வச்ச ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஒரு முன்னுக்கு பின் முரணான, அவர் ஏற்கனவே சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்கும் ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம், பச்சோந்தித்தனம் அப்படிங்கிற எல்லா வார்த்தைகளும் அவருக்கு பொருந்தும் அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
நடுவுல குறிப்பிடும் போது தான்றோடித்தனமாக வந்து இது நாம் தமிழர் கட்சியில வந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு, அவர் பேசுறது எல்லாமே தாந்தோன்றித்தனமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிங்க. அதே போலதான் இப்போ திமுகவும் அவர் செயல்பட்டு இருக்காரா? ஏன்னா வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து நினைச்சாருன்னா மக்கும் மக்காத மக்கும் குப்பையா மாத்திருவாரு seeman அவர்களை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு.
இல்ல அதான், அது அதிகாரத்துல நாங்க இருக்கோம் அப்படின்னா என்ன வேணாலும் பேசிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இந்த எண்ணம் எப்போதுமே வந்து திமுக இருக்கு. போனவுடனே அதே குட்டையில ஊர்ன ஒரு மட்டையாக மாறி இருக்கிறார் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா, நீங்க யாரு எங்களை வந்து இப்படியெல்லாம் வந்து ட்ரீட் பண்றதுக்கு, இல்லை இப்படிலாம் பேசுறதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. எங்க தலைவரை நீங்க என்ன வேணாலும், குறிப்பா பேடு லேபர்ஸ் வச்சு, அதாவது நீங்க வந்து சமூக ஊடகத்துல இத்தனை இத்தனை டியர்ஸ் இருக்கும், இந்த இந்த பேரெல்லாம் வந்து இவ்வளவு கேவலமா, வக்கரமா, ஆபாசமா, எவ்வளவு வன்மமா வேணாலும் ஒரு கட்சியினுடைய தலைவரை பேசுவீங்க, உரிமையில பேசுவீங்க. இன்னும் கேவலமா ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணணும்னா அவருடைய தனிநபர் விஷயங்களை எடுத்து அதை வந்து கேவலமா பேசுவீங்க, விமர்சிப்பீங்க, அவதூறு வந்து பரப்புவீங்க. ஆனா நாங்க வாய் மூடி மௌனித்து இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அதனால இப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கனால நீங்க என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்க, நீங்க என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா வாய் மூடிட்டு நாம இருக்க மாட்டோம். நாங்களும் திருப்பியும் உங்களுக்கான பதிலடி கொடுக்க தான் செய்வோம் அப்படின்றதுதான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
இல்ல, கருத்தியெல்லாம் மோதுறது அப்படிங்கிறது வேற, seeman அண்ணன் அவர்களை வந்து தாக்குறது அப்படிங்கிறது வேற. ஆனா வந்து இதே கருத்தியல்ல அவரும் பயணிச்ச நேரத்துல ஈழத்தமிழர்களுக்கு வந்து பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க தெரியும். ஏன் நிறைய மாநிலங்கள்ல இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அவரும் பயணிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, ஈழத்தமிழர்களுக்கு இதுவரை நாம் தமிழர் கட்சி என்ன செய்தது, ஈழத்தமிழர்கள் வந்து அவங்களோட கருத்தியல வந்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதாவது மற்றவர்கள் எல்லாம் சமகாலத்துல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து குறிப்பா சொல்லணும்னா ஐயா வைகோ, ஐயா கொளத்தூர்மணி போன்ற இவர்கள் எல்லோரும் வந்து பேசிய போது ஈழத்துக்காக பேசினாங்க இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க எல்லாருமே பேசுனது எப்படி அப்படின்னா, இன்னொரு நாட்டுக்காக, இன்னொரு இனத்துக்காக, ஈழம் என்கின்ற இன்னொரு நாட்டுக்காக பேசின மாதிரியே தான் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல அது வந்து வேற ஒரு மக்கள் கிடையாது, அவங்க வந்து ஒரு தாய் பிள்ளைகள், நம்ம எல்லாரும் ஒரு ரத்தம், இந்த தமிழ் மக்களுக்கான தாயகம் ரெண்டு, ஒன்னு ஈழம் மற்றொன்று தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வை, ஈழம் வந்து அழிஞ்சது அப்படின்னா அடுத்து தமிழ்நாடு தான் அழியும் அப்படிங்கிற இந்த ஒரு உணர்வை மக்கள் மத்தியிலே எளிய நடையில இந்த 13 ஆண்டுகளாக என்ன சொல்றது, ரொம்ப எளிமையான முறையில மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு விழிப்புணர்வை, அரசியல் படுத்துதலை, ஒரு என்ன சொல்றது, இந்த தளத்துல ஒரு பெரிய உணர்வு எழுச்சி கிளம்புச்சு அந்த காலகட்டத்துல. ஏன் ரத்த சொந்தம்டா, ஏன் ரத்த சொந்தக்காரன்டா அப்படிங்கிற இந்த உணர்வு கிளம்புனதுக்கு முக்கிய காரணமாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் seeman அவர்கள் தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத எந்த ஊடகமும் மறுக்க முடியாது. இன்னைக்கு நாம் தமிழ் கட்சி இவ்வளவு தூரம் வளர்ச்சி பெற்றதுன்னா அதுதானே அந்த தொடக்கம் தானே காரணமாக இருக்க முடியும். அதனால நாங்க வந்து என்ன செஞ்சிட்டோம் கேட்கறது அபத்தமான பேச்சு, ரொம்ப ரொம்ப ஒரு தட்டையான வாதம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. இன்னைக்கு ஐநா சபைக்கு போனது மட்டும் இல்லை, எண்ணற்ற பேர்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக ஐநா சபைக்கு சென்று பொது வாக்கெடுப்பு எடுத்தே தீர வேண்டும் என்கின்ற முறையிடுதலாக இருக்கட்டும், இங்கிருந்து எங்களால என்னென்னலாம் முடியுமோ அத்துணை விஷயங்களும் லெட்டர் வடிவத்துல, அறிக்கை வடிவத்துல, எங்களுடைய சப்போர்ட் சிஸ்டம் பேசிஸ்ல ஒரு அரசியல் கட்சி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிருக்கு. ஆனாலும் பொது வாக்கெடுப்பு என்ற, அதாவது ஒன்றிய அரசோட காங்கிரஸா இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சியினுடையும் நட்புறவுல இருக்கிறது யாரு, இல்ல இருந்தது யாருன்னு பார்த்தா இந்த திமுகவா தான் இருந்திருக்கு. ஆனா அவர்கள் இது வரைக்கும் பொது வாக்கெடுப்புக்கு இந்தியா போகவே இல்லை. இந்தியா போகவே இல்லை அப்படின்னா இவர்கள் என்ன அழுத்தத்தை நெருக்கடி இங்கிருந்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி, இந்த புரிதல், இந்த விழிப்புணர்வு மொத்தத்தையும் இந்த தமிழ் மக்களுக்கு கொடுத்தது தாய்மாமன் seeman அவர்கள். என்னை போன்ற ஆட்களுக்கு ஈழம்னா என்னன்னு தெரியாது, அந்த படிப்பினை கொடுத்தது தாய்மாமன் seeman அவர்கள் தான். ஏன் நம்ம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள், ஏன் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஈழம் அழிஞ்சா அடுத்து தமிழ்நாடு எப்படி அழியும் அப்படிங்கிற இந்த பார்வையை கொடுத்ததும் தாய்மாமன் seeman அவர்கள் தான். அதனால சும்மா போற போக்குல நம்ம வந்து சொல்லிடலாம் இவர் என்ன செஞ்சுட்டாரு அப்படின்ட்டு. திரும்பி பார்த்தோம்னா தான் தெரியும் எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு அப்படின்ட்டு.
ராஜீவ்காந்தி அவர்களுக்கு என்ன உள்நோக்கமா இருக்கும்? ஏன்னா வாடகை வாய்கள் அப்படின்னு சொல்றீங்க நிறைய இடங்கள்ல. அப்படி இருந்த பெரும் இவரும் அதே மாதிரிதான் செயல்படுறாரா? இவருக்கு வேற ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்கா? இல்ல வந்து முன்பகை காரணமாக எப்படி பேசுறாரு?
காசை தவிர்த்து அவருக்கு வேற எந்த நோக்கமும் இருக்காது அப்படிங்கறத என்னுடைய பார்வை. ஏன் அப்படின்னா கட்சி மாறுவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற தனி ஒரு முரணா இருக்கலாம், இல்ல வந்து கொள்கை ரீதியான மாற்றமாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா அங்க போயிட்டு நாங்க வந்து எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஒரு சில ஊடகங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களை பார்த்து பயங்கர குழப்பம் அடைவேன். என்னடா இவரு, இவரை பத்தி இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு, கருணாநிதி மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களை பத்தி இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தா அவரை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளியிருப்பாரு, யாரா இவரு அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி அந்த மாதிரியான ஒரு ரோலை இன்னைக்கு அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்கு. ஏன்னா அப்படிதான் பேசிக்கிறாரு. எங்களோட கட்சியில இருக்கும் போது சர்க்கரை நாற்காலி சதிகாரன் என்னென்ன பேசியிருக்கிறாரு. இதை ஒருபோதும் தாய்மாமன் seeman அவர்கள் வந்து என்ன சொல்றது ஊக்கப்படுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது எனக்கு முழுமையாக தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சமூக வலைத்தள பக்கத்தையே நீங்க வந்து ஒரு புத்தகம் போல வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்ற அறிவுரை எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில கொடுத்திருக்கிறாரு. நாகரிகமா பேசணும், மரியாதையா பேசணும், ஒருத்தவங்களை தனிநபர் விமர்சனம் செய்யக்கூடாது. குறிப்பா ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் எல்லாம் வந்து அவர் வன்மையான விமர்சனங்கள் இல்ல ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைக்கும் போது நம்ம ஒருபோதும் அப்படி வைக்க கூடாது. ஐயா திருமாவளவன் அவர்களை பத்தி நம்ம ஒருபோதும் விமர்சிச்சு பேசக்கூடாது. ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி விமர்சிச்சு பேசக்கூடாது. ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களை பத்தி ஒருபோதும் விமர்சிச்சிடக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தவங்களை பத்தி விமர்சனங்கள் வரும்போதும் என்னுடைய தந்தை தமிழ் முகம் ஷாலமித் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறார். வாப்பாவே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாம பேசணும்னு நினைச்சாலும் மருமகன் விட மாட்டேங்கிறான், இவர் எப்படி போய் நம்மளுக்கு பாடம் எடுத்தவர் எப்படி போய் பேசிக்கிட்டு இருக்காரு பாருன்னு ரொம்ப கொந்தளிச்ச காலங்கள் உண்டு. ஆனால் அப்போதும் தாய்மகன் seeman அவர்கள் தடுத்திருக்கிறார். இப்போது என்னுடைய காலகட்டத்திலையும் எனக்கும் சொல்லுவாங்க, ஒரு சமூக வலைத்தள பக்கத்தை கூட நீங்க வந்து ஒரு புத்தகம் மாதிரி ரொம்ப நாகரிகமா மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கு சொல்லி வளர்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து நீங்க வந்து இப்படி எல்லாம் பேசுவீங்க அப்படின்னா யார் எங்களை இந்த அளவுக்கு தூண்டுறது தள்ளுறது அப்படிங்கிறத நீங்க நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி இரட்டை நாக்கோட இரட்டை வேடத்தோட பச்சோந்தித்தனமாக ரொம்ப கீழ்த்தரமாக ரொம்ப அசிங்கமாக வன்மமாக பேசியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் ராஜீவ்காந்தி. இந்த இடத்துல அவரு இப்படி எல்லாம் தவறாக பேசும்போதும் பலமுறை அவருக்கு வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு, அவருக்கு வந்து வார்னிங்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, இப்படிலாம் ஒரு தலைவரை வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது அப்படிங்கிறத பலமுறை அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அப்படிலாம் தான் தோன்றித்தனமா நம்ம கட்சியில இருக்கும்போது பேசியிருக்கிறார். அந்த வீடியோக்கள் எல்லாம் சான்றுகளோட இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. அப்படிப்பட்டவர் வந்து அங்க எதிர்கட்சி அங்க அந்த திமுகல வந்து காசு கொடுக்குறாங்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு அமைதியெல்லாம் நாம் தமிழ் கட்சி போக முடியாது.
இல்ல, உச்சபட்சமா என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 ஆண்டுகள்ல வந்து நாம் தமிழ் கட்சியை முடக்கிறதுக்கான ஒரு செயல் திட்டம் எங்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அளவுக்கும் அவரு சொல்லியிருக்கிறார்.
இருக்கலாம், அந்த வார்த்தை உண்மையா கூட இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து இப்போ அதிகாரம் அவங்க கையில இருக்கு, இன்னைக்கு அதிகாரம் அவங்க கையில இருக்கு, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கோட அவங்க நடந்துக்குவாங்க. எதேச்சதிகாரமும் மெத்தனமும் அவர்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுடைய ரத்தத்துல ஊறியது. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா நான் என்ன வேணாலும் செய்வேங்கிறத காமிக்கணும். அதாவது சமூகத்துல எவ்வளவோ சீர்கேடு நடக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கலாம், நான் அதை பத்தி பேச மாட்டேன். நான் அதை பத்தி எனக்கு அதை பத்தி அதை சரி செய்யணுமோ அதை வந்து திருத்தி கொள்ளணுமோ அப்படிங்கிற எந்த எண்ணமும் எனக்கு இருக்காது. மாறாக ட்விட்டர்ல யாராவது பதிவு போடுறியா, பொதுக்கூட்ட மேடைகள்ல ஏறி யாராவது பேசுறியா, யாராவது வந்து பஞ்சு மிட்டாய் வைக்கிறியா, இல்ல யாராவது கிளிச்சோசியம் பாக்குறியா, இவங்க மீது எங்களுடைய ரொம்ப காத்திரமான வழக்குகளும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் பாயும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் திமுக. அப்படிங்கறனால என்ன வேணாலும் செய்வாங்க. ஏன் மரியாதைக்குரிய சகோதரர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி கேட்டதுக்காகவே தான் இன்னைக்கு முடக்கியிருக்காங்க. இனிமேல் நீங்க எந்த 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 வீடியோஸும் போடக்கூடாது, நீங்க வந்து திமுகவை பத்தி பேசக்கூடாது, திமுகவின் தலைவர்களை பத்தி நீங்க வந்து விமர்சிச்சு பேசக்கூடாது இப்படின்னு சொல்லி ஒரு நடுநிலை ஊடகவியலாளரே இந்த அளவுக்கு அச்சுறுத்துறீங்க அப்படின்னா நீங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா, அப்ப அரசியல் கட்சிகள் எல்லாம் இவர்களுக்கு ஏமாத்திரம். அதிகாரத்துல இருக்கும்போது உங்ககிட்ட ஒன்றிய அரசும் கையில இருக்கலாம், பேக் அண்ட் டீலிங் இருக்கலாம், நம்மளால சொல்ல முடியாது. அப்போ யார் வேணாலும் சந்தர்ப்பவாத, குறிப்பாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, குறிப்பா திமுக என்பது சந்தர்ப்பவாத கட்சி தான். இன்னைக்கு வேணும்னா இவங்களை யூஸ் பண்ணிக்கோ, நாளைக்கு வேணும்னா உங்களை விட்டுரும். ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா இருக்கக்கூடிய இவர்கள் நாளைக்கு ஒன்றிய அரசையே பயன்படுத்தி இவர்கள் என்ன வேணாலும் நமக்கு செய்யலாம். ஆனா உண்மையும் நேர்மையுமா இருக்கும். அதனால எங்களுக்கு பயம் இல்லை, மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. அப்படிங்கறனால நாங்க எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு அழுத்தம், குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு அழுத்தம், அப்படி மாறி மாறி ஏதோ ஒரு சைட்ல இருந்து அழுத்தம் தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில இதெல்லாம் எப்படி போய் சேருது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது எவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில சேருது அப்படின்னா, இன்னைக்கு கோதி மீடியா மாதிரி இன்னைக்கு திராவிடியன் மீடியா தான். கோதி மீடியா எப்படி ஒன்றிய அரசு கையில இருக்கோ, ஊடகங்கள் மொத்தமும் 90 விழுக்காடு ஊடகங்கள் எப்படி மோடியின் கையில இருக்கோ, அதே மாதிரி மாநிலம் வந்தா தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவின் கையில 90 விழுக்காடு ஊடகங்கள் இருக்கு. அப்ப எதை வேணாலும் மக்கள் கிட்ட கொண்டு போய் காமிச்சிடலாம். இவர் தவறானவர் அப்படிங்கறதான் நான் ப்ராபகேட் பண்ணணுங்கிறது உங்க நோக்கம். என்னன்னா, உங்களுக்கு அதை செய்வதற்கான பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, அதற்கான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அதுக்கான எல்லாமே இருக்கு உங்க கையில, வசதியா இருக்கு, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த அந்த தைரியத்துல நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்க சவால் விடுறீங்க. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எதையும் எதிர்கொள்ளும் துணிவு இருக்கு, இதை தாண்டி எங்களுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இந்த மனநிலை எங்ககிட்ட இருக்கிறனால வாங்க பாத்துக்கலாம்.
நன்றி.
நன்றி.